நிச்சயமாக திரு கெஜ்ரிவால் அவர்கள் எப்படி மிகப்பெரிய பாதிக்கப்பட்டாரோ அதே வகையில் திமுக குடும்பம், குறிப்பாக திரு உதயநிதி ஸ்டாலின் கைதாவார் என்கிற செய்தி வருகிறது. செந்தில் பாலாஜியை பயன்படுத்தி நிச்சயமாக திமுக வெற்றி பெற வேண்டும் நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் நிச்சயமாக சீட் கொடுப்பாங்க. ஒரு சீட் மட்டும் இல்லைங்க, ஒரு 32 தொகுதி பொறுப்பு போட்டிருக்காங்க. அப்போ இது மிகப்பெரிய ஆபத்தான அரசியலை திமுக செய்கிறது. 2026 இது அதிமுக முடிவெட்டுங்க.
உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல கலந்துக்கிறதுக்காக அரங்கத்திற்கு அரசியல் விமர்சகர் pongalur manikandan அவர்கள் வந்திருக்காரு. அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா
இப்போ தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும்போது டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு பெரிய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்துச்சு, அதை பத்தின நிறைய விஷயங்கள் வெளியில வந்துச்சு. இப்போ TASMAC ஊழல், TASMACல வந்துட்டு 1000 கோடிக்கு முறைகேடு அப்படின்னு ஒரு விஷயம் முதல்ல சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அது TASMAC நிர்வாக இயக்குனர் அதுல சம்மந்தப்பட்டிருக்காரு. நிறைய வாட்ஸ்அப் மெசேஜஸோட நகல்கள் எல்லாம் வந்து கிழிச்சு ரோட்ல கிடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதே மாதிரி குறிப்பா ஒரு நபருடைய பேரை சொல்லி அவரு துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருங்கிய நண்பர், அவர் மூலியமா தான் இது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே TASMAC நிர்வாகத்துல என்னதான் சார் நடக்குது?
இல்லைங்க, திமுக ஆட்சிக்கு வந்த முதல்ல ஒரு 6 மாதத்துக்கு பிறகு நம்முடைய அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் TASMAC குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
ம்
அதில் வந்து ஒவ்வொரு கடையிலுமே வந்து வரக்கூடிய அந்த மதுபானங்கள் முழுக்க முழுக்க அரசு நேரடியாக கண்ட்ரோல் இல்லாமல் தனியார் மூலமாக வருகிறது என்றெல்லாம் சொன்னாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த மதுபானத்துடைய பட்டியல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து நிறைய வித்தியாசம் விலையில். அப்போது இது வந்து அரசுக்கு வர வேண்டிய வருமானம் போய் மிகப்பெரிய இழப்பை உருவாக்குறது, சந்திக்கிறது என்று தெளிவாக சொன்னாங்க.
ம்
அப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அது கடுமையாக மறுத்து எதிர்க்கட்சிகள் மீது அந்த திசை பேசினார். உண்மையில் இன்றைக்கு TASMAC என்பது மறைந்த முதலமைச்சர் அம்மா இருக்கிற போது படிப்படியாக குறைக்க வேண்டும் என்று 2011 முயற்சி எடுத்து ஒரு 500 500 கடையாக குறைச்சி வந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகரித்து மட்டுமில்லை, பெருநகரம் வந்த கடையிலெல்லாம் வந்து எதெல்லாம் விற்பனை குறைவோ அங்கே வந்து விற்பனை அதிகமாக உருவாகிற இடத்துல அந்த கடை கொண்டு வந்து ஒரு டார்கெட் நியமித்து ஒரு 50,000 கோடி வரையிலும் ஆண்டுக்கு வர வேண்டும் என்று முடிவெடுத்து பண்ணாங்க.
ம்
அப்போது இது வந்து நம்ம வெளிப்படையாக அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்னு நினச்சிட்டோம். அப்படி அல்ல, தனியாருக்கு சில குடும்பங்களுக்கு சில ஆயிரம் கோடிகள் வருமானம் பெறுவதற்காக திட்டமிட்டு அரசு செய்த ஒரு முயற்சி தான் இது. அதன் வகையில் தான் இன்றைக்கி வந்து TASMAC நிர்வாகத்தில் ரெய்டு, பெரும் ஊழல், இன்னும் சொல்ல போனால் கைது வரைக்கும் போகுங்க. அது பெரிய அளவில் ஒரு சிக்கலாக மாறுது.
ஓகே.
இப்போ டெல்லி நடந்ததோ அந்த மாதிரி எல்லாம் மாறு. அதில் திமுக குடும்பம் நிச்சயமாக அதில் கைது செய்யப்படலாம் செய்தி வருது.
ஓகே. இப்போ அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இதே ஊழல், TASMAC ஊழல் மூலமா தான் அந்த கேஸ்ல தான் அவர் உள்ள போனாரு. கிட்டத்தட்ட நிறைய நாள் பெயில் கூட கிடைக்காம கொஞ்சம் சிக்கலா தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது இங்க யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டா என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் வந்துட்டு வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த இடைத்தேர்தல் பார்த்துருப்பீங்க. உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இதெல்லாம் மிகப்பெரிய தொகை செலவு செய்யப்பட்டது.
ம்.
இப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கில் சுமார் 700 கோடி சொன்னாங்க. அதாவது அரசு அந்த தேர்தல் நிர்ணயம் செய்திருக்கிற தொகை வந்து மிக குறைவானது. நாடாளுமன்றத்துக்கு 70 லட்சம் தான். ஆனால் 700க்கு மேற்பட்ட கோடி செலவு செய்யப்பட்டது. இதற்கெல்லாம் முழு முதல் காரணமாக அந்த மதுவிலக்கு மூலமாகத்தான் அந்த பணம் சேர்க்கப்பட்டதாக நிறைய பேர் புகாரை சொன்னாங்க.
ம்.
இப்போது அந்த கட்சியை சேர்ந்த நிதியமைச்சராக இருந்த திரு PTR Palanirajan 30,000 கோடி ஊழல் செய்திருக்கிறதாக சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்போ இது எல்லாமே அந்த துறையிலிருந்து தான் அதிக அளவு வந்ததாக சொல்லப்பட்டது. அதற்காக தான் துறை அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட அவர் பல நிகழ்ச்சி நடத்தினார் பெரிய அளவில். அதுக்கெல்லாம் பெருந்தொகை செலவு பண்ணார். அப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் ஒரு பெரிய தொகை செலவு செய்யக்கூடிய வகையில் அந்த துறையை முழுக்க முழுக்க கட்சிக்காகவே குடும்பத்திற்காகவே திமுக பயன்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக திரு கெஜ்ரிவால் அவர்கள் எப்படி மிகப்பெரிய பாதிக்கப்பட்டாரோ அதே வகையில் திமுக குடும்பம், குறிப்பாக திரு உதயநிதி ஸ்டாலின் கைதாவார் என்கிற செய்தி வருகிறது. நிச்சயமாக இதில் வந்து மிக நுட்பமான விசாரணை நடைபெற வேண்டும். ஏன்னா இது வந்து மேலோட்டம் பண்ண முடியாது.
ம்.
திமுக எதையுமே செய்த தவறுகளை மிக லாகவமாக ஏதாவது ஒரு வகையில் தப்பிச்சு போயிடுவாங்க.
ம்.
அந்த வகையில் இல்லாமல் மிக சரியான விசாரணை நடத்தப்பட்டு தவறு செய்தவர்கள் மீது கடும் தண்டனை வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் கருத்து.
இப்போ இதுல என்ன இன்னொரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா சார், அமைச்சரவையில இருந்து செந்தில் பாலாஜி வந்து பதவி நீக்கம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி வந்துட்டு அவர் இதுக்கப்புறமா அந்த பதவி, அவர் ஆல்ரெடி ஜெயிலில் இருந்துட்டு வெளியில வரும்போதே அவருக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அமைச்சரவையில இணைக்கப்பட்டாரு. இப்போ பதவி விலகியாச்சு. ஆனாலுமே அவருக்கு வந்து ஒரு பேக்கப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க திமுக சைட்ல இருந்து அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன ரீசன்?
நீங்கள் ரெண்டு காரணம். அதாவது திரு செந்தில் பாலாஜி அதிமுக ஆட்சியில் எம்எல்ஏ இருந்தார், அமைச்சர் இருந்தார். அதிமுக ஆட்சியின் போது அவர் மிகப்பெரிய தவறுகளை செய்தார் என்றால் நீக்கப்பட்டார், அமைச்சர் நீக்கப்பட்டார்.
ம்.
இப்போ அதன் பிறகு அவர் திமுக போனார். அதிமுக ஆட்சி இருக்கிற போதே திரு ஸ்டாலின் அவர்கள் மிக கடுமையான புகார் அவர் மீது சொன்னார். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், வெளிப்படையாக ஊடகங்களையும் வந்தது, பொதுக்கூட்டத்தில் பேசினார். இப்போது அப்படிப்பட்டவரை தன் கட்சியில் சேர்த்து கொண்டு அமைச்சராக்கி மிக முக்கிய இடத்திற்கு அவர் அமைச்சரான்னு சொன்னால் நிச்சயமாக செந்தில் பாலாஜி ஒருவர் தான் அந்த குடும்பத்திற்கு தவறு செய்து ஊழல் செய்து கப்பம் கட்டுகிற ஒரு மிகச்சிறந்த அமைச்சராக அவர்கள் ஏற்றுட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ அந்த வகையில் மூத்த அமைச்சர் எல்லோருமே செந்தில் பாலாஜி ஏற்கலை, முதலமைச்சர் நடவடிக்கையை ரசிக்கலை. ஆனாலும் கூட செந்தில் பாலாஜிக்கான முக்கியத்துவம் கொடுக்க ஒரே காரணம் பணம் கொடுத்தார். அவர் சிறந்த நிர்வாகி, மக்களுக்கு சேவை செய்வார், மிக நேர்மையானவர், நல்ல மனிதர், இந்த மாதிரி தகுதியில் எதுவுமே இல்லை.
ம்.
பணம் முறையாக வசூலிப்பார், அதை திமுக குடும்பத்துக்கு சரியாக கப்பம் கட்டுவார் என்கிற இரண்டு தகுதியை ஒட்டி அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இது மிகப்பெரிய ஆபத்து பார்த்தீங்கன்னா, இந்த இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் அந்த அவர் அமைச்சராக முழுமையாக இருந்தார்னா, அதாவது நீங்கள் இலக்கு நிறையர் ஒன்று, இன்னொன்று நிறைய பேர் சொல்கிறாங்க போலியான மது புழக்கம் அதிகமாக இருக்கிறது.
ம்.
நீங்கள் ஒன்று வந்து நீங்கள் ஊழல்ங்கிறது பண ரீதியாக ஒன்று, இன்னொன்று அந்த மது பானங்கள் அனைத்துமே இவர்கள் செந்தில் பாலாஜி வகையறா சேர்ந்தவர்களே தயார் செய்து அதை விற்பனை செய்வதாகவே ஒரு புகார் வருதுங்க.
ஆ. ம்.
ஏன்னா இது நான் சொல்லல, அந்த மதுபான கடையில் உள்ளவே சொல்கிறாங்க, விற்பனை செய்கிறவங்களே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இது வந்து கரூர் சரக்கு வருதுங்கிறாங்க, கரூர்லேருந்து சரக்கு வருது, அதை விற்க சொல்கிறான்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு 500 பாட்டில் போகிறோன்னு வச்சுக்கோங்க, 500ல் 250 கரூர் சரக்கு, 250 அரசுடைய சரக்கு. அப்போது இது இந்த மாதிரியான மிகப்பெரிய ஊழல் விசாரிக்கப்பட வேண்டும். இதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. இதை நான் ஒரு போட்டிக்காக சொல்ல, இது உண்மையிலே மக்கள் பேசிக்கிறது, நீ அந்த துறையில் பணியாற்றக்கூடிய பணியாளர் பேசிக்கிறது.
ம். ம். இப்போ இந்த நிலைமையில செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வரக்கூடிய தேர்தல்ல வந்து சீட் கொடுப்பாங்களா?
நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்தான் இப்போ பெரிய அளவில் கொங்கு மண்டலத்துக்கே பொறுப்பு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன், பொங்கலூர் பழனிசாமி இருந்தார், கண்ணப்பன் இருந்தார், இன்னும் நிறைய பேர் கோவை மாவட்டங்கள் இருந்தாங்க, என்கே பெரியசாமி ஐயா இருந்தாங்க, தகுதியான நிறைய பேர் திமுக இருந்தாங்க.
ம்.
ஆனால் அவர்களை விட தகுதியானவராக செந்தில் பாலாஜி உருவெடுத்துக்கு ஒரே காரணம் அவர் அடித்த கொள்ளை. அந்த கொள்ளை மட்டுமல்ல, அதை மக்கள் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரசியல் நுட்பம் வந்து அவர்கிட்ட இருக்கிறது. எனவே அவரை பயன்படுத்தினால் மட்டும்தான் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற முடியும் என்று திமுக நம்புகிறது, திமுக நம்புகிறது. ஏன்னா வேறு எந்த மந்திரியுமே ஸ்டாலின் மிரட்ட முடியாது.
ம்.
யாருமே இப்போ நீங்கள் துரைமுருகனோ நேருவோ பதவி நீக்கம் செய்யப்பட்ட பொன்முடியோ இன்னும் இருக்கிற அமைச்சர்களோ யாருமே அவருக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க, அவங்க தனியாக வசூல் பண்ணிக்குவாங்க. ஆனால் இவர் மட்டும்தான் அடித்த கொள்ளையை அப்படியே கொண்டு கொடுப்பது, இவருக்கு வேண்டியதை எடுத்துக்கொள்வது, இவருக்கு தகுந்த மாதிரி பண வகையை உருவாக்கிக் கொள்வது. அப்போது செந்தில் பாலாஜியை பயன்படுத்தி நிச்சயமாக திமுக வெற்றி பெற வேண்டும் நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் நிச்சயமாக சீட் கொடுப்பாங்க. ஒரு சீட் மட்டும் இல்லைங்க, ஒரு 32 தொகுதிக்கு பொறுப்பு போட்டிருக்காங்க. அப்போ இது மிகப்பெரிய ஆபத்தான அரசியலை திமுக செய்கிறது. 2026 இது அதிமுக முடிவெட்டுங்க. நீங்கள் குறிப்பிடுகிற அந்த அரக்கோணம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா 20 பெண்களுக்கு மேல் பாதிக்கப்பட்ட செய்தி வருது.
ம்.
ஆனால் இது வரைக்கும் செய்தி கூட பெருசாக வரலைங்க, எந்த ஊடகங்களும் விவாதிக்கல. அந்த கொடுமையை நீங்கள் உண்மையில் ஆட்சி நிர்வாகம்னா என்னன்னே தெரியாத முதலமைச்சர் வந்து இந்தியாவுக்கு முன்மாதிரின்னு சொன்னால் தமிழ்நாடு தப்பான இடத்துக்கு போக அர்த்தம். திரு ஸ்டாலின் வந்து தேர்தல் பிரச்சாரம் சொன்னார், அதாவது 1340 ஆடியோக்கள் இருக்குன்னு சொன்னார். அதே மாதிரி 2500 பெண்கள்னு சொன்னார்.
ம்.
ஒரு தவறான செய்தி. ஏன்னா அந்த கோவை மாவட்டங்களிலேயே 2000 பெண்களே படிக்கவே இல்லை.